ஹப்பா வந்துட்டியா? இந்தா நீயாச்சு உன் மகனாச்சு ஒரு வாய் வாங்கல. அரை மணி நேரமா போராடிக் கொண்டிருக்கிறேன். சலித்தபடி அந்த பக்கம் ஓட, ஓட முயன்ற குழந்தையை பிடித்து தூக்கி மீரா பக்கம் தள்ளினான். மெத்தென மேலே விழுந்த குழந்தையை ஆசையுடன் அள்ளி கன்னத்தில் அழுத்த முத்தமிட்டு ஏண்டா தம்பி ஏன் இப்படி பண்றீங்க கொஞ்சினாள். மா அப்பா உஸ் ஆ நாக்கை வெளியே நீட்டி காண்பித்தான். கார சட்னி தொட்டு கொடுத்தீங்களா முறைத்தாள். எது இது கார சட்னியா? ஹரி காட்டிய ஈசனின் வெள்ளித்தட்டின் ஓரம் சீனி, நாட்டு சர்க்கரை, வெல்லத்தூள், ஜாம் என்று இனிப்பின் அத்தனை வகைகளும் அமர்ந்திருந்தன. இதில் எதை தொட்டுக் கொடுத்தாலும் உன் மகனுக்கு காரமாம். அப்போதிருந்து என்னை அலையவிட்டுக் கொண்டிருக்கிறான். சலித்தபடி சேரை இழுத்துப் போட்டு அமர்ந்தான் ஹரி. பொங்கி வந்த சிரிப்பை அடக்கியபடி தம்பி அம்மா உனக்கு சுகர் தொட்டு தரவா? கேட்டபடி நெய் ஜாடியிலிருந்து ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வைத்து அதனை தொட்டு இட்லியை வாயில் திணித்தாள். காரமில்லைல தம்பி? ம் தலையாட்டி மறுத்து சமத்தாக வாயில் வாங்கிக் கொள்ளும் மகனை செல்ல முறைப்பாய் பார்த்தான். இடையிடையே லேசாக சாம்பார் தொட்ட இட்லியும் பிள்ளை அறியாமல் உள் தள்ளப்படுவதை ஆச்சரியமாக பார்த்தவன் எப்பா இது தனி பிஹெச்டி போலவே என்று முணுமுணுத்தான். பிள்ளைக்கு ஊட்டியபடி ஓரக்கண்ணால் அவனை ஆராய்ந்தாள். நீங்க இன்னும் குளிக்கல போல? ஆமாம் இந்த குட்டி சார் காலையிலேயே எழுந்து என்னையும் எழுப்பி விட்டுட்டாரு. நீயாவது தூங்கட்டும்னு இவனை தூக்கிட்டு வெளியில் வந்துட்டேன். நாங்க வாக்கிங் போயிட்டு வந்து இவனை குளிப்பாட்டி இதோ இப்போ சாப்பாடு கொடுத்து ஆரம்பித்தேன். நான் எங்க குளிக்க? சலித்து கொண்டவனை பார்த்து சிரித்தான் ஈசன். மா பா பேட் பாய் டர்ட்டி டர்ட்டி பாத் பண்ணல நாம ஸ்மெல் ஸ்மெல். என்றபடி அவள் கழுத்தை கட்டி கழுத்தடியில் வாசம் பிடித்தான் ஈசன். குளிப்பதற்கு அடம்பிடிப்பவனை குளித்தால்தான் ஸ்மெல்லால் இருக்கலாம் என்று இப்படி வாசம் பிடித்து பழகி வைத்திருக்கிறாள் மீரா. அடேய். மீராவின் மடியிலிருந்த குழந்தையின் தலையில் செல்லமாய் கொட்டினான் ஹரி. உன்னால்தாண்டா நான் டர்ட்டி நீ மட்டும் ஸ்மெல்லோ? குனிந்து குழந்தையின் கழுத்தடியில் முத்தமிட்டவன் அப்படியே திரும்பி சட்டென மீராவின் கழுத்தடியில் மூச்சை இழுத்து வாசம் பிடித்தான். ஆமாண்டா தம்பி ரொம்ப ஸ்மெல் அப்படியே தூக்கி வீசுது. எனக்கு பறப்பது போல் இருக்குது. ஈசன் கைத்தட்டி சிரிக்க மீரா அதிர்ந்து அசையாமல் அப்படியே அமர்ந்து விட்டாள். என்னடா தம்பி உன் அம்மா பொம்மை மாதிரி அசையாம இருக்கிறாங்க என்னவாம்? அவன் கையின் மூன்று விரல்கள் குழந்தையின் கன்னம் வருட, சுண்டு விரல் அவள் கன்னத்தை தொட்டு தடவியது. உணர்ச்சிக் கொந்தளிப்பில் அமர்ந்திருந்த மீராவிற்கு அவனது அழைப்பில் மேலும் அதிர்ச்சி. குழந்தைக்கு ஈசன் என்று பெயர் வைத்தவன் எப்போதும் அப்படியே அழைப்பான். இவளது செல்ல அழைப்பான தம்பி, தம்பி போன்ற சொற்களை தவிர்த்துவிடுவான். இப்போது அவனாகவே தம்பி என்று அழைக்க மீராவின் மனதோடு உடலும் நெகிழ்ந்தது. திரு திருவென விழித்தபடி அமர்ந்திருந்தவளை பார்த்து கண்களை சிமிட்டினான் ஹரி. நானும் போய் ஸ்மெல் ஆகிட்டு வருகிறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்றான். இரண்டு நிமிடம் வரை அப்படியே அமர்ந்திருந்து மெல்ல தன்னை மீட்டுக் கொண்டவள் ஈசனுக்கு சூடான இட்லிக்காக அடுப்படிக்குள் நுழைந்தாள். சரசரவென வாசல் பக்கம் இருந்து உள்ளே யாரோ நகர்வது தெரிய யோசனையுடன் நின்று கவனித்தாள் மீரா. ஒரு பெண் அடுப்பருகே செல்வது தெரிய சமையல் பெண்தான் போலும் என்று எண்ணியபடி உள்ளே வந்து இரண்டு இட்லி சூடாக வேண்டும் என்றபடி அந்த பெண்ணை அளவிட்டாள். ம் என்ற முணுமுணுப்புடன் வேலையில் இறங்கிய பெண்ணிற்கு இள வயதுதான். இருபத்தி ஐந்திற்குள் வயது இருக்கும். உங்கள் பெயர் என்ன? மல்லி. திரும்பியே பாராமல் பேசிய பெண்ணின் அருகே போய் நின்றாள். என் பெயர் மீரா. அவள் தெரியும் என்பதாக தலையசைத்தாள். நேற்று இரவு நிறைய சோர்வு. அதனால் தூங்கிவிட்டேன். இங்கே எந்த விபரமும் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் சொல்கிறீர்களா மல்லி? ஓரக்கண்ணால் ஒரு முறை இவளை பார்த்துவிட்டு இங்கே சார் சொல்வதுதான் எல்லாமே. அவர் சொல்வார், நாங்கள் செய்வோம். உங்களுக்கும் அவரே எல்லா விபரங்களும் சொல்வார் என்றாள். சரிதான் என்றபடி அவள் கொடுத்த இட்லியை ஈசனுக்கு ஊட்ட தொடங்கினாள் மீரா. அது எப்படி வீட்டிற்குள்ளேயே பறவைகள் வருகின்றன? யோசனையுடன் ஈசனோடு சேர்ந்து அண்ணாந்து வேடிக்கை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தாள் மீரா. அதோ மேலே இருக்கும் சாளரங்கள் வழியாக பறவைகள் உள்ளே வரும். முன்பு இந்த வீட்டில் இருந்தவர்கள் சாளரங்களை அடைத்து வைத்திருந்தனர். எங்கள் கைக்கு பொறுப்பு வந்ததும் நான் செய்த முதல் வேலை அவற்றை திறந்து விட்டதுதான். பறவைகள் சுதந்திரமாக வீட்டிற்குள் இப்படி திரிவது எனக்கு பிடித்திருக்கிறது என்றபடி முன்னால் வந்து நின்ற ஹரி குனி குளித்து புத்துணர்வோடு இருந்தான். எனக்கும் பிடித்திருக்கிறது ஆவலுடன் பறவைகளை பார்த்தபடி சொன்னவள் முன்னால் வெகு நெருங்கி நின்றவனின் மேல் மோதியிருந்தாள். உடல் முழுதும் கூச்செறிய வேகமாக நகர்ந்து நின்றாள் மீரா. தம்பி நானும் ஸ்மெல் ஸ்மெல் என்றபடி குழந்தையை தூக்கி போட்டு பிடித்தவன் நகர்ந்து நின்றவளை நெருங்கி உரசியபடி செக் செய்கிறாயா என்றான் ரகசிய குரலில். இந்த வீடு வித்தியாசமாக இருக்கிறது. மீரா இப்போது அந்த ஜன்னல் ஜாலிகளின் அமைப்பை ரசிக்க சென்றிருந்தாள். கைகளில் நடுக்கத்தை மறைக்க ஜாலிகளின் பூக்களை இறுக பற்றி கொண்டாள். இது ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டிய வீடு. உனக்கு தெரியும் அல்லவா? இந்த எஸ்டேட் பிரிட்டிஷ்கார் காலத்தில் அவர்களே உண்டாக்கியது. உலகிலேயே மிகவும் உயர்ந்த இடத்தில் இருக்கும் தேயிலை தோட்டங்களில் இதுவும் ஒன்று. அதோ அங்கு பார். இயல்பாக அவள் தோள் பற்றி கொண்டு ஜன்னல் வழியாக தூரத்து பள்ளத்தாக்கை காட்டினான்.
செட் போன்ற பழங்கால அமைப்பிலிருந்த கட்டிடத்தைக் காட்டி, அதுதான் தேயிலைத் தொழிற்சாலை. அதில் இருக்கும் இயந்திரங்கள் எதையுமே இன்று வரை மாற்றவில்லை. பிரிட்டிஷார் உருவாக்கிய அதே பழைய எந்திரங்கள்தான் இன்னமும் இருக்கிறது. இங்கே தேயிலை பதப்படுத்தும் முறை கூட அதே ஆங்கிலேயர் காலத்து முறைகள்தான். அதனால்தான் கொழுக்குமலை தேநீருக்கு தனி ருசி இருக்கும். உலக அளவில் இந்த தேநீருக்கு தனி மவுசு உண்டு. ஹரி விழிகள் மின்ன பேசுவதை தலை சரித்து கேட்டுக் கொண்டாள் மீரா. இதுபோல் பேச பகிர்ந்து கொள்ள ஆளில்லாமல் இருந்தாற்போலிருந்த அவனது தவிப்பை அவளால் உணர முடிந்தது. செய்கைகள் வெற்றிகளை பகிர தோதான தோளற்ற நிலையும் பெருங்கொடுமைதானே. அம்மா நான் ஜெயிச்சிட்டேன் என ஓடிவரும் குழந்தையை ஹரியில் கண்டாள். இப்போது ஈசனுக்கும் ஹரிக்கும் பெரிய வித்தியாசம் தெரியவில்லை அவளுக்கு. இந்த வீடு அப்போது கட்டியதுதானோ? கண்களால் வீட்டை சுற்றியபடி இன்னமும் அவனுக்கு பேச்சு சுதந்திரம் வழங்கினாள் மீரா. வீடு உனக்கு பிடிச்சிருக்கா மீரா? அதோ அங்கே மரங்கள் நெருக்கமாக இருக்கிறதே, அதன் பின்னால் ஒரு பெரிய வீட்டினை இந்த எஸ்டேட் எங்கள் கைக்கு வந்த பிறகு எங்கள் குடும்பத்தினர் கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த வீடு ஆங்கிலேயர்கள் கட்டிய வீடு. எனக்கு அந்த நவீன பங்களாவை விட சிறியதாக இருந்தாலும் இந்த மர வீடு மிகவும் பிடித்து போனது. அதனால் இங்கேயே தங்க ஆரம்பித்துவிட்டேன். நமது வசதிக்கு ஏற்ப கொஞ்சம் ஆல்டர் செய்து கொண்டேன். நாளை உனக்கு அந்த பங்களாவை கூட்டிப் போய் காட்டுகிறேன். ஒருவேளை உனக்கு அங்க இருக்க பிடித்தால் நாம் அங்கேயே மாறிக்கொள்ளலாம். வேண்டாம், எனக்கும் இந்த வீடு ரொம்பவே பிடித்திருக்கிறது மீரா சொல்லவும் ஹரியின் முகம் மலர்ந்தது. நன்றி மீரா. பின்னால் பின்னாளில் ஒருவேளை நமது பிள்ளைகளுக்கு அந்த வீடுதான் பிடித்ததென்றால் நாம் அங்கே மாறிக்கொள்ளலாம், சரியா என்றான். சரிதான் என தலையசைத்துவிட்டு ஒரு மாதிரி விழித்து நின்றாள். இப்போது என்ன சொன்னான்? எதற்கு தலையசைத்தேன்? அவளது திணறலை பார்த்து ஹரிக்கு சிரிப்பு வர குனிந்து அவள் நெற்றி மீது நெற்றியால் முட்டினான். என்ன யோசனை எங்கே பறக்கிறது? சரசமாக வினவினான். ஒன்றுமில்லை, விடுங்கள். தோள் அணைத்திருந்த கைகளை விலக்கி விட்டு நகர்ந்தாள். புயல் சுழற்சி வீசும் தூசுகளாய் அவள் மனம் அடர்ந்து கிடந்தது. மிகப்பெரிய வீடு இல்லை அது. விதானம் மகா உயரமாய் இருந்தது. வீட்டை பிரம்மாண்டமாய் காட்டியது. தரையில் இருந்து சுவர் வரை எல்லாமே மரங்களில் செய்யப்பட்டிருந்தது. நீளமான பெரிய ஹால். வலப்புறம் மூன்று அறைகள். அவை அடுப்படி, சாமான்கள் அறை போக மற்றொன்றை ஆபீஸ் அறையாக ஹரி உபயோகித்துக் கொண்டிருந்தான். மாடியிலும் சிறிய ஹாலோடு இதே மூன்று அறைகள். இரண்டு அறைகள் பூட்டப்பட்டிருக்க ஒரு அறையை இவர்கள் படுக்கையறையாக உபயோகித்துக் கொண்டிருந்தனர். அந்த இரண்டு ரூமுடைய சாவி வேண்டும் ஹரியிடம் கேட்டாள். லேப்டாப்பை மடித்து எடுத்து சார்ஜரை சுருட்டி எல்லாவற்றையும் பேக்கிற்குள் திணித்துக் கொண்டிருந்தவன் அவசரமாக எதற்கு என்றான். சும்மாதான். பூட்டியே கிடந்தால் தூசியாதானே இருக்கும். சுத்தம் செய்யலாம் என்றுதான். அதோடு ஒரு அறையை ஈசனுக்கு விளையாட்டு அறையாக மாற்ற நினைக்கிறேன். ஒன்றும் சொல்லாமல் வெறுமனே ம் என்றான். அதோ அந்த கபோர்டில் சாவி இருக்கிறது. கை காட்டிவிட்டு வேகமாக ஓடி வந்த குழந்தையை அள்ளி முத்தமிட்டு ஈசா அப்பா கிளம்பிட்டேன் பாய் படிகளில் படபடவென இறங்கிப் போனான். கொஞ்ச நாட்களாக எந்த வேலைகளும் சரியாக பார்க்கவில்லை மீரா. இப்போது நிறைய வேலைகள் இருக்கிறது. நீயும் ஈசனும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக் கொள்ளுங்கள். வேலைகள் கொஞ்சம் குறைந்ததும் உங்களை வெளியே கூட்டிப் போகிறேன் சொல்லிவிட்டு வந்த அடுத்த நாளே வேலைகளுக்குள் நுழைந்து கொண்டான். அது சரி. என்னை கரெக்ட் பண்ண இங்கே வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு அங்க வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாய். இப்போது அதையும் சேர்த்து பார்க்கத்தானே வேண்டும். நினைத்தபடி தலையாட்டினாள். அவன் சொன்னது போலவே மிக அதிக வேலைகள்தான் போலும். காலை உணவை உண்டபின் எட்டு மணிக்கு கிளம்பி விடுபவன் இரவு அநேகமாக இவர்கள் இருவரும் தூங்கிய பிறகு வந்து படுத்தான். அரைகுறை தூக்கத்தில் அவன் தங்கள் அருகே வந்து படுப்பதை உணர்வாள் மீரா. மறுபக்கம் திரும்பி படுத்து உறக்கத்தை தொடர்வாள். அப்பா அம்மா அறை. ரொம்ப எதையும் கலைக்க வேண்டாம். ஹரி சொல்லிவிட்டு போன அறைக்கதவை திறந்தாள் மீரா. அறைக்கதவை திறந்த உடனேயே எதிரே சுவரில் மாட்டி வைத்திருந்த ஹரியின் தாய் தந்தையின் புகைப்படம் மீராவின் மனதில் உணர்வுகளை பொங்க வைத்தது. தம்பதிகளாய் தோள் உரசி நின்று எடுத்துக் கொண்ட போட்டோ. இருவருக்கும் நடுத்தர வயது இருக்கும். இன்னமும் நிறைய வருடங்கள் வாழப்போகிறோம் என்ற எதிர்பார்ப்பு இருவரின் கண்களில் தெரிந்தாற்போல் இருந்தது மீராவிற்கு. தம்பி கட்டில் மேல் ஏறி ஜங் ஜங் என குதித்துக் கொண்டிருக்க மீரா போட்டோ அருகே போய் நின்று இருவரையும் பார்த்தாள். அவளின் கண்கள் லேசாக கலங்கியது. பாவம், பாதி வாழ்க்கையில் உலகை விட்டு போகக்கூடிய துர்பாக்கியம் இவர்களுக்கு. மெல்ல போட்டோவை தொட்டு பார்க்க அதில் சேர்ந்து இருந்த தூசி தெரிந்தது. சுற்றும் முற்றும் தேடி பார்த்துவிட்டு கிடைக்காமல் அறையை விட்டு வெளியே வந்து கீழே பார்த்து அழைத்தாள். மல்லி, பழைய துணி ஒன்றை எடுத்து வாருங்கள். இரண்டே நிமிடங்களில் கையில் ஒரு துணியுடன் வேகமாக மேலே ஏறி வந்த மல்லிக்கு மூச்சு வாங்கியது. இங்கே என்ன செய்கிறீர்கள்? அவளது குரல் கொஞ்சம் கத்தலாக ஒலித்தது போல் தோன்றியது. சும்மாதான் இந்த ரூமை பார்க்கலாமென்று வந்தேன். அத்தை மாமாவின் போட்டோ தூசியாக இருந்தது என்றுவிட்டு அவள் கொண்டு வந்த துணியை வாங்கி துடைக்க துவங்கினாள் மீரா. இந்த ரூமிலெல்லாம் எதையும் தொடக்கூடாது. உத்தரவு போல் ஒலித்த மல்லியின் குரலில் திரும்பி அவளை ஒருவிதமாக பார்த்தாள் மீரா. ஏன்? அது சாருக்கு பிடிக்காது. உங்க சார் தான் ரூம் சாவி கொடுத்து விட்டு போனார். மல்லியின் முகம் கொஞ்சம் மாறியது. உடனே சமாளித்து கொண்டு ம் இந்த ரூம் சரி, அந்த ரூம் பக்கம் போகாதீங்க. ஏன், அந்த ரூமில் என்ன?
இந்த ரூமில் ஏதாவது பண்ணினீர்களானால் ஹரி சார் பொறுத்துக் கொள்வார். அந்த ரூம் பக்கம் போனாலே கோபப்படுவார். ஏன்? ஏனென்றால் அந்த ரூம் அவருடைய மனைவியின் ரூம். அதில் வேறு ஒருவர் உள்ளே போவதை விரும்பமாட்டார். கொஞ்சம் இகழ்வாக அவள் சிரித்துப் போனதுபோல் மீராவிற்குத் தோன்றியது. அப்படியே கட்டிலில் அமர்ந்துவிட்டாள் மீரா.